அவுஸ்பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் இரண்டாம் பகுதி part thirty four. ஜமாத்துடன் தொழுதல் தொழுகையின் முக்கியத்துவம். அமர்ந்திருப்பார், மற்றவர்களோ அந்நேரத்தில் திடுக்கத்திருப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலா கியாமத் நாளில் என்னுடைய பக்கத்து வீட்டார் எங்கே என்று கேட்பான். மலக்குகள் உன் பக்கத்து வீட்டார் யார் என்று கேட்பார்கள். மஸ்ஜித்துகளை தொழுகையின் மூலம் செழிப்பாக்கியவர்கள் என அல்லாஹு கூறுவான் என்று ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லா இடங்களிலும் அல்லாஹுக்கு மிக பிரியமான இடம் பள்ளிவாசலாகும், மிக வெறுப்பான இடம் கடை வீதியாகும் என்றும் பள்ளிவாசல் சொர்க்கத்தின் பூங்கா என்றும் ஹதீஸ்கள் கூறுகின்றன. பள்ளிவாசலுக்கு செல்லும் பழக்கமுள்ளவரை ஈமானுள்ளவர் என்று சாட்சி சொல்லுங்கள் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பின்பு அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை செழிப்பாக்கி வைப்பார்கள் ஒன்பது பதினெட்டு என்ற ஆயத்தை ஓதி காட்டினார்கள். அறிவித்தவர் ஹஜ்ரத் அபு ஷயீத் குத்ரி ரஹ்மத்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. சிரமமான நேரத்திலும் உலு செய்வது, பள்ளி நடந்து செல்வது, ஒரு தொழுகைக்கு பின் மற்றொரு தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பது ஆகிய இம்மூன்று காரியங்களுக்கும் பாவங்களை கழுவி விடுகின்றன என்று ஒரு ஹதீஸ் கூறுகிறது. ஒருவர் எவ்வளவு தூரத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்ற கருத்து ஹதீஸ் வந்துள்ளது. ஏனெனில் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் எழுதப்படுகின்றன. ஆகவே பள்ளிவாசல் தூரமாக இருந்தால் எட்டுக்கள் அதிகமாகி அதற்கேற்ப நன்மைகளும் அதிகமாக கிடைக்கும். அதனாலேயே சஹாபாக்கள் சிறு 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 சஹாபாக்கள் சிறு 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 எட்டுகளை வைத்து பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, மூன்று காரியங்கள் இருக்கின்றன. அவற்றின் நன்மைகளை மக்கள் விளங்கினால் சண்டை செய்வது அதை அடைய முயற் முற்படுவார்கள். ஒன்று, பாங்கு சொல்வது. இரண்டு, ஜமாத்து தொழுகைக்காக நடு பகலில் வெயிலில் செல்வது. மூன்று, ஜமாத் தொழுகை முதல் வரிசையில் தொழுவது. கியாமத் நாளில் மக்கள் குழப்பத்திலும் பயங்கரத்திலும் இருப்பார்கள். சூரியன் வெப்பம் மிக கடுமையாக இருக்கும். அப்பொழுது ஏழு வகையான மனிதர்கள் ஏழு வகையான மனிதர்கள் அல்லாஹ்வின் அருளில் அருளின் நிழலில் இருப்பார்கள். அவர்களில் ஒரு வகையினர் பள்ளிவாசலில் தங்களது உள்ளத்தை லயிக்க வைத்தவர்கள்.
ஏதேனும் தேவைக்காக வெளியே வந்தாலும் திரும்பவும் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவர்கள் என்று ஒரு ஹதீஸில் கூறுகிறது. மஸ்ஜித் மஸ்ஜித்துடன் அன்பு வைப்பவரின் மீது அல்லாஹ் அன் அன்பு வைக்கிறான் என்று ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜமாத் தொழுகை கடமையாக்கப்பட்ட காரணம் பரிசுத்த இஸ்லாத்தின் ஒவ்வொரு கட்டளையும் அதிகமான நன்மைகளும் பரக்கத்துகளும் இருக்கின்றன. அவற்றில் எத்தனையோ நுட்பங்கள் மறைந்துள்ளன. அவை அனைத்தையும் நாம் அறிந்து கொள்வது இயலாத காரியம். ஏனெனில் அல்லாஹ்வின் அறிவாற்றலையும் அவனது நுட்பங்களையும் யாராலும் விளங்க முடியாது. எனினும் ஒருவரது தகுதி, அறிவு மற்றும் ஆராய்ச்சி ஆகியவற்றின் அளவு சில விளக்கங்கள் வெளிப்படுகின்றன. இந்த முறையில் ஜமாத்துடன் தொழுவதால் உண்டாகும் நன்மை நற்பலன்களை பற்றி அறிஞர்கள் பல விளக்கி நற்பலன்களை பற்றி அறிஞர்கள் பல விளக்கங்களை எழுதியுள்ளார்கள். ஹஜ் ஹுஜ்ஜத்துல் பாலிகா என்ற நூலில் ஹஜ்ரத் ஷைக் வலியுல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜமாத் தொழுகை கடமையாக்கப்பட்டதன் காரணங்களை எழுதியுள்ளார்கள். அவை வரும் அவை வருமாறு: ஒன்று, மார்க்கத்தில் எல்லா சட்டங்களையும் நாட்டு பழக்கங்களையும் பழக்கங்களையும் விட்டு மக்களை காப்பாற்ற வேண்டுமானால் ஏதேனும் ஒரு வணக்கத்தை பொது பழக்கமாக்கி விட வேண்டும். அது எல்லோரின் முன்னிலையிலும் பகிரங்கமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதில் படித்தவர், படிக்காதவர், நகரவாசி மற்றும் கிராமவாசி ஆகிய அனைவரும் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும். அதனை செய்வதில் போட்டியும் பொறுமை பொறாமையும் வர வேண்டும். மேலும் இந்த அந்த வணக்கம் இல்லாமல் நமது வாழ்க்கை இல்லை என்று எண்ணும் அளவுக்கு அது நமது அன்றாட வாழ்வில் ஊடுருவி நிற்க வேண்டும். அது மற்ற வணக்கங்களை நிறைவேற்ற துணை செய்ய வேண்டும். இந்த நிலைக்கு வந்துவிட்டால் அந்த வணக்கமாவது பா பாவமான சடங்குகளையும் பழக்கங்களையும் விட்டு மனிதர்களை உண்மையின் பால் இழுத்து செல்லக்கூடியதாகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு வணக்கம் தொழுகைதான். ஏனெனில் இதைவிட முக்கியமானதும் ஆதாரமுள்ளதுமான வணக்கம் வேறில்லை. ஆகவே தொழுகையை மக்களின் பழக்க வழக்கத்தில் கொண்டு வருவது வருவதற்காக அதை பகிரங்கமாக ஓரிடத்தில் கூட்டமாக ஜமாத்தாக நிறைவேற்றுவது அவசியம். இதை ஒற்றுமையுடனும் ஐக்கியத்துடனும் செய்து வர வேண்டும்.
ரெண்டு. ஒவ்வொரு மார்க்கத்திலும் சிலர் தலைவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள். சிலர் இரண்டாவது தரத்தில் இருப்பார்கள். அவர்களை சிறிது ஆர்வம் மூட்ட மூட்டி எச்சரிக்கை செய்தாலே செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள். இன்னும் சிலர் மூன்றாவது தரத்தில் இருப்பார்கள். அவர்கள் பலவீனமான நம்பிக்கை உடையவர்கள். கூட்டமாக ஜமாத்தாக வணக்கத்தை நிறைவேற்றும்படி அவர்களை வற்புறுத்தாவிட்டால் சோம்பலினாலும் அலட்சியத்தினாலும் இவர்கள் வணக்கத்தை விட்டுவிடுவார்கள். ஆகவேதான் இவர்கள் ஜமாத் அனைவருக்கும் ஒன்றாக ஜமாத்தாக வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். மேலும் இதன் மூலம் வணக்கத்தை நிறைவேற்றுபவர்களையும் நிறைவேற்றாதவர்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஆர்வம் ஆர்வமுள்ளவர்களையும் ஆர்வமில்லாதவர்களையும் பிரி பிரித்தறியலாம். மூன்று. மார்க்க அறிஞர்களுடன் பாமரர்களும் சேர்ந்து நிறைவேற்றும் போது மார்க்க அறிவு பெறவும் வணக்க முறைகளை விளக்கவும் ஏதுவாகும். ஆகுமானவற்றையும் ஆகாதவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஆகுமானவை நிலை நிறுத்திருக்கவும் ஆகாதவை தடுக்கப்படவும் ஏதுவாகும். பிறகு அல்லாஹ்வின் வணக்கம் உருகிய வெள்ளியைப் போல் ஆகிவிடும். நான்கு. அல்லாஹ்வின் மேல் நேசம் கொண்டவர்கள், அவனது அருள் அருளை வேண்டுபவர்கள் மற்றும் அவனை அஞ்சி நடப்பவர்கள் ஆகிய நல்லடியார்களும் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் ஜமாத்தில் சேர்ந்து பிறகு எல்லோரும் அல்லாஹ்வின் அருளை முன்னோக்குவது அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்குவதற்கான சிறந்த வழியாக இருக்கிறது. அஞ்சு. உலகில் அல்லாஹ்வின் வார்த்தையை உயர்த்துவதற்கும் இஸ்லாத்தை மற்ற மார்க்கங்களை விட மேலோங்க மேலோங்க செய்யவும் செய்யவும் தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Hadees amalgalin sirappugal next part thirty five போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.